ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது கூட்டு மாதிரி, பொரியல் இல்லை பாகற்காய் குழம்பு மாதிரியாவது சமைத்து உங்க அன்றாட உணவுல ஏதோ ஒரு வகையில சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்றதோட மட்டும் கிடையாது, உங்க ஸ்கின் பாத்தீங்கன்னா நல்லா க்ளோ ஆகிறதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். இப்போ உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களாம் கலோரி அளவு கணக்கிட்டு சாப்பிடுவீங்க இல்லையா? இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவு இந்த பாகற்காய் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினொன்னு கலோரி அளவு தான் இதுல இருக்கு. இதனால ரொம்பவே கம்மியான கலோரி அளவு. கூடவே பாத்தீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு அப்படின்றதும் ரொம்பவே கம்மி தான். நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன இந்த சால்யூபிள் ஃபைபர் மட்டும் இல்ல, கூடவே சார்ன்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு வேதிப்பொருள், இது ஹைப்போகிளைசமிக் குணம் கொண்ட ஒரு முக்கியமான வேதிப்பொருள் அப்படின்ற காரணத்தினால ரத்தத்துல எப்பவுமே பாத்தீங்கன்னா சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுல வைத்து பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில கசப்பா இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நிறைய பேர் வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கக்கூடிய முக்கியமான ஒரு காய் பாகற்காய் பத்தி பார்க்கலாம். இந்த பா